உங்க வீட்ல உள்ள எல்லாரும் வெளியூருக்கு போகும்போது இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ்ல இருக்கிற ஐஸ் கட்டிக்கு மேல காயின் ஒண்ண வச்சு அதை ஃப்ரிட்ஜ்ல இருக்க ஃப்ரீசர்ல வச்சிருங்க. அடுத்ததா வெளியூர் பயணத்தை முடிச்சு உங்க வீட்டுக்கு வந்ததும் இந்த ஐஸ் கட்டிக்கு மேல வச்ச அந்த காயினை பாருங்க. ஒருவேளை நம்ம வச்ச காயின் இந்த மாதிரி மேலே இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க உணவுப் பொருட்கள் கெட்டு போகலன்னு அர்த்தம். ஒருவேளை காயின் மேல இல்லாம இந்த மாதிரி கீழே இருந்துச்சுன்னா பல மணி நேரம் கரண்ட் இல்லாம ஃப்ரிட்ஜ் ஓடலன்னு அர்த்தம். இந்த நேரத்துல ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க உணவுப் பொருட்களுக்கு தேவையான கூலிங் கிடைக்காம அது கெட்டு போகிறதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதாவது பல மணி நேரம் கரண்ட் இல்லாம அந்த ஐஸ் கட்டி ஃபுல்லா உருகி அந்த காயினோட எடையினால கீழே வந்துரும். பிறகு கரண்ட் வந்தது பழையபடி ஐஸ் கட்டியா மாறிடும். அதே மாதிரி உள்ள இருக்க உணவுப் பொருட்களும் பழையபடி குளிர்ச்சி ஆயிரும். இந்த மெத்தடை பயன்படுத்தி வெளியூருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் ஃப்ரிட்ஜ்ல இருக்க உணவுப் பொருட்களை பயன்படுத்தணுமா பயன்படுத்த கூடாதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த காயின் மேல் பகுதியிலும் இல்லாம கீழ் பகுதியிலும் இல்லாம இருந்துச்சுன்னா எடப்பட்ட பகுதியில இருக்குன்னு அர்த்தம். அதனால ஃப்ரிட்ஜ்ல இருக்க உணவுப் பொருட்களுக்கு பாதிப்பு ஏற்படலன்னு உறுதிப்படுத்திடலாம். ஏன்னா ஐஸ் கட்டி முழுமையா உருகாததுனால ஃப்ரிட்ஜுக்குள்ள தேவையான கூலிங் கண்டிப்பா இருந்திருக்கும்.